பிரச்சனைகள், பெரிய விபத்து, ஆரோக்கியத்துல பெரிய செட்பேக் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் நன்றாக இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான பலன். தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் பதவி உயர்வு போன்றவற்றை அந்த குரு பார்வை கொடுக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் மிகப்பெரிய யோகம். 10ஆம் இடத்திலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறன, வெறும் தொழில் மட்டுமல்ல, செய்கின்ற செயல்கள் என்னென்ன, அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, உத்தியோகம், வியாபாரம், ஜீவனம், எல்லாமே 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்வினைகளிலே ஈடுபடுவீர்கள், நற்செயல்களிலே ஈடுபடுவீர்கள், நல்ல விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க. அதனால இது ஒரு நல்ல நேரம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. எனவே நன்மைகள் நடைபெறப் போகின்றன. நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல பெரிய பெரிய விழாக்களிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்களுடைய வியாபாரம் மிக பெரியதாக நடைபெறும். வியாபாரத்திலே ஒரு பெரிய அமௌண்ட் பார்க்கலாம். பெரிய அமௌண்ட், நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய அமௌண்ட்டு நீங்க பார்க்கலாம். எல்லா விதமான செயல்களும் நீங்க எது பண்ணாலும் அது வந்து சக்சஸ் ஆகும். அதுதான் வந்து இந்த குரு பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய முக்கியமான நல்ல பலன் என்னன்னா, நீங்க என்ன பண்ணாலும் வெற்றி. ஏன்னா செயல்பாடுகளை எல்லாம் குறிக்கிற இடம் 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. எனவே நீங்கள் எதை செய்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து கொடுக்க வேண்டியது குருவின் கடமை. குருவின் பார்வை இருப்பதால் அது நன்றாக இருக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயனஸ்தானம், மோட்சஸ்தானம். உங்களுடைய செலவுகளை பற்றி சொல்லுகின்ற இடம். வரவை பற்றி சொல்வது 2ஆம் இடம், செலவை பற்றி சொல்வது 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அது நல்ல விஷயமாக வெளியே போகும். வேஸ்ட் ஆகாது, பணம் வேஸ்ட் ஆகாது. தேவையில்லாம எதுக்கோ சில பேர் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது, எதோ செலவு பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் பயனுள்ள செலவுகளாக செய்வீர்கள். பயனுள்ள செலவு, செலவுலேயே பயனுள்ள செலவு, பிரயோஜனம் இல்லாத யூஸ்லெஸ் செலவு, ரெண்டு விதமா இருக்கு. நீங்கள் பயனுள்ள செலவாக செய்வீர்கள். பயனுள்ள செலவுன்னா அப்போ உங்க வீட்டுல யாருக்கா கல்யாணம் ஃபங்க்ஷன் நடந்தாதான் பயனுள்ள செலவு. இல்லை வீடு கட்டணும், சொந்தமா வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை வீட்டுல யாருக்காவது கல்யாணம் வரும், அந்த கல்யாணத்துக்கு ரொம்ப கிராண்டா செலவு பண்ணுவீங்க. அந்த திருமண விழாவை மிக சிறப்பாக நடத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய அமௌண்ட் திருமண விழா செலவு, வீட்டுல விசேஷம், கல்யாணம் வீட்டுல யாருக்கோ கல்யாணம், உங்களுக்கோ உங்க பையனுக்கோ உங்க பொண்ணுக்கோ இல்ல உங்க பேரம்பேத்திக்கோ யாருக்கோ கல்யாணம் வருது, அதை கிராண்டா கொண்டாடுறீங்க. அப்ப பெரிய அமௌண்ட் செலவாகும்ல. கல்யாணம்லாம் கிராண்டா கொண்டாடணும்னா எவ்வளவு லட்சங்கள்ல பல லட்சம் தான் செலவாகும், கோடி ரூபாய்லாம் செலவு பண்றவங்களாம் இருக்காங்க அந்த கல்யாணம். எனவே அந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காக பெரிய செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அது இந்த குரு பலனால், குரு பார்வையால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். 12ஆம் இடத்தை குரு பார்க்குது, சுப விரயம் ஏற்படும். இதான் சிம்பிள். சுப விரயம். சுப விரயம்னா வண்டி வாகனம் வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம், எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பெயர்ச்சியாக விளங்குகிறது. நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் தக்கோலம் அப்படின்னு ஒரு கோயில். அரக்கோணம் பக்கத்திலே தக்கோலம், சென்னையிலேருந்து ஒரு மணி நேரம் தான் தக்கோலம். இந்த தக்கோலத்துல குருவுக்கு ரொம்ப சிறப்பான பலன். அங்க தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமா இருக்கும். தக்கோலம் கோவில் பிரகஸ்பதியோடு தொடர்புடைய தலம். தக்கோலம் தலத்திற்கு இதுவரை நீங்க போலன்னா இப்ப போயிட்டு வாங்க. அது தொண்டை நாட்டு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலே ஒன்று. திருமுறை தலங்கள், தொண்டை நாட்டு தலங்கள் 32, அதுல 12வது தலம் தக்கோலம். அந்த தக்கோலம் கோவில் சிவன் கோவில், பாடல் பெற்ற சிவன் கோவில். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய தலம். வியாழ பகவானுக்கு மிக சிறப்பு வாய்ந்த தலம். தட்சிணாமூர்த்தி சன்னதி அங்கே மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஏராளமான மகான்கள் எல்லாம் வழிபட்ட தலம் தக்கோலம். நியர் அரக்கோணம், திருத்தணி அரக்கோணம் போற ரூட்ல தக்கோலம்னு ஒண்ணு இருக்கும். அந்த தக்கோலம் கோவிலுக்கு போய் தக்கோலத்திலே சிவபெருமானை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். வியாழக்கிழமைகளிலே சென்றால் மிகவும் நல்லது, அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலும் போகலாம். வியாழன் ஞாயிறு ஆகிய நாட்களிலே போகலாம். கும்ப ராசி அன்பர்கள் அங்க போய் தக்கோலம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்து விட்டு வந்தால் நீங்க என்னெல்லாம் அங்க வேண்டிக்கிறீங்களோ அது எல்லாம் கிடைக்கும். அந்த ஈசன் அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த தட்சிணாமூர்த்தி, வரம் அளிக்கும் தட்சிணாமூர்த்தி. நீங்கள் என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மனசுல நினைச்சிட்டு அதை போய் சாமி கும்பிட்டு வாங்க, கேட்டெல்லாம் அனுப்பி வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் தக்கோலம். சென்று வாருங்கள்.